தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Rithanya, இந்த வழக்கோட வடுவே நம்ம மனசு விட்டு போல. அதுக்குள்ள திருப்பூர்ல இன்னொரு ரித்தன்யாங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பார்க்க நல்லா ஹாப்பி ஃபேமிலியாக இருக்குல்ல, ஆனால் இது போல் வெளியே காண்பிக்கிற ஃபேமிலிஸ் தான் உள்ளுக்குள்ளே அவ்வளோ கலைப்படுத்த பண்ணும் போல இருக்குது. திருப்பூரோட செட்டிப்பாளையம் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான் குப்புசாமி. இவர் லோக்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலதிபருங்க, நல்லா சம்பாதிக்கிற ஒரு பர்சன். இவரோட பொண்ணு பேர் பிரீத்தி. அவங்களுக்கு வயசு இருபத்தி ஆறு தான். மணமகள் கோலத்தில் நிற்கிறாங்களே அவங்க தான் பிரீத்தி. இவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அவர் பக்கத்தில் மாலைங்கழுத்தமாக நிற்கிறார் பாருங்க, அவர் பேர் சதீஸ்வர், முப்பது வயசு. அவரோட திருமணம் நடந்து முடியுது. எப்போ? போன வருஷம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி. இந்த சதீஸ்வர் பார்த்தீங்கன்னா ஈரோடு வீரப்பஞ்சத்தில் இருக்குல்ல, அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். ஒரு என்ஜினியருங்க, நல்லா படித்த ஆள். இதுதான் எனக்கே வைத்தறிச்சலாக இருக்குது. வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறவங்களாம் படிச்சவங்களா தான் இருக்கான் பெரும்பாலும். கொடுமையில. ஸோ திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சா? செப்டம்பர் போன வருஷம் செப்டம்பர்லேருந்து இந்த வருஷம் இப்போ என்ன ஆகஸ்ட் மாசமா கணக்கு போட்டு பார்த்துங்க எவ்வளோ மாதங்கள் வருதுன்னு. என்ன அதிகபட்சம் பதினோரு மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். பத்துலேருந்து பதினோரு மாதங்கள் அவ்வளோதான். அதுக்குள்ளேயே ஒரு கொடுமை நடந்திருக்கு மக்களே. அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நல்லா ஜாம் ஜாம்னு திருமணம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த சைடில் திருமணம் அப்படின்னாலே பொண்ணு வீட்டிலேருந்து ஒன்றுமே கொடுக்காம திருமணம் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்குறானோ இல்லையோ கரகிறதுக்கு ரெடியாக இருப்பானோ மாப்பிள்ளை வீட்டில். வரதட்சணை குவிஞ்சிருக்குங்க. மினிமம் நூறு சவரன். நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிற ரிலேட்டிவ் சைடில் நூறு சவரன் சொல்கிறாங்க. நூறு சவரன் நகை தங்க விற்கிற விலைக்கு இதை வச்சு செட்டில் ஆயிடலாங்க. உண்மையை சொல்லணும்னா தங்கத்தை நாம காசு கொடுத்து வாங்கினா, இதுமாதிரி வரதட்சணை வாங்கி சொல்லலை, காசு கொடுத்து வாங்கினா அந்த அளவுக்கு நூறு பவுன் நகையை வரதட்சணையாக போட்டிருக்காங்க பொண்ணுக்கு. இது மட்டும் இல்லாமல் லக்ஸுரி கார் ஒன்று, விலை எவ்வளோ தெரியுமா? முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். பொண்ணு வீட்டில் இதை வேற கொடுத்துருக்காங்க. அவங்களா கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, இந்த அவங்க கேட்டிருக்கணும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வரதட்சணை கிடைக்குமா, ஸ்கூட்டர் வரதட்சணை கிடைக்குமா, பைக்கு கிடைக்குமா, இப்போ கார் வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்து என்ன, ஒரு பத்து டெம்போ லாரி, அப்படி இல்லைன்னா ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சொகுசு காரோட விலை எவ்வளோ? முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. இது பத்தாதுன்னு கேஷாக பணம் கொடுத்தா சரியா இருக்காதுன்னு பொண்ணோட பேரில் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு இருபது லட்சம் ரூபாய் பணம் போட்டிருக்காங்க. எல்லாமே வரதட்சணை தான். நீங்கள் டிஜிட்டலாக வாங்கினாலும் அது பேர் வரதட்சணை தான். இவ்வளோ வாங்கி முடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆகுது, பிரீத்திக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் கூடயும் பிரச்சனை, மாமியார் கூடயும் பிரச்சனை. ஹஸ்பண்ட் கூட மட்டும் ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணங்களை சொல்லலாம். ஆனால் கூடவே மாமனார் மாமியார் கூட சேர்த்து பிரச்சனை வருதுன்னா இதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன காரணம் சொல்லுவீங்க? எக்ஸாக்ட்லி வரதட்சணை கொடுமை. கடந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதி என்ன ஆகுது, பிரீத்தி பிறந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க, புகுந்த வீட்டை காலி பண்ணிட்டாங்க, அங்கே இருக்க முடியாது அப்படின்ட்டு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க பிரீத்தியோட ரிலேட்டிவ் சைடில்? சின்ன கரையில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று இருந்துச்சாங்க பிரீத்திக்கு, அவங்களோட ஃபேமிலி சார்ந்து. அந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுருக்காங்க. விற்ற பிற்பாடு பிரீத்திக்கான ஷேர் மட்டுமே அதில் ஐம்பது லட்சம் ரூபாவாம். இந்த பணம் இருக்குல்ல, இதை போய் வாங்கிட்டு வா, எனக்கு தேவை அப்படின்ட்டு பிரீத்தியை டார்ச்சர் பண்ணியிருக்கா அப்படியா இந்த சதீஸ்வர். ப்ளஸ் அவரோட ஃபேமிலியும் இந்த டார்ச்சரை அந்த பொண்ணு கொடுத்துருக்கிறதா பிரீத்தியோட ரிலேட்டிவ் சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க புகுந்த வீட்டில் வேணான்ட்டு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு மனசுல என்ன தோணுச்சோ ஏது தோணுச்சோ, முட்டாள்தனமான கோழைத்தனமான முடிவு தான் இது. யார் எடுத்தாலும் அந்த முடிவு அந்த பொண்ணு எடுத்திருக்குங்க. வீட்டில் யாருமே இல்லாத நேரம் பார்த்து தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டு இருக்காங்க பிரீத்தி. இதுக்கப்புறம் அவங்களோட பிரேதம் இருக்குல்ல, இதை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு அஃபிஷியல்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த குடும்பம் வாங்க மறுத்துட்டாங்க. இல்லைங்க, எங்கள் பொண்ணோட பிரேதத்தை வாங்கினா இதுக்கப்புறம் நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, வெளியே பெருசா எதுவுமே நாங்கள் சொன்னால் காதில் ஏறாது யாருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வழக்கு அப்படியே முடிஞ்சிடும். எங்கள் வீட்டு பொண்ணுக்கு வரதட்சணை கொடுமை பண்ணதுனால தான் இந்த உயிரே போயிருக்கு. அது காரணமானவங்க இருக்காங்களே அந்த சதீஸ்வரோட குடும்பம், அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க, அது வரைக்கும் நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணோட உடம்ப வாங்க மாட்டோம்னு அங்கிருந்து அவங்களோட உறவினர்கள்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் அப்படியே சார சார சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முதல்ல ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூட்டினவங்க அதுக்கப்புறம் அந்த செய்தி பரவ பரவ உள்ளூர் மக்களும் சேர்ந்து வந்துட்டாங்க போராட்டத்துக்கு. இந்த விஷயம் போராட்ட களத்தோடு நிற்கலைங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் புகாரே பதிவு பண்ணிட்டாங்க, வரதட்சணை கொடுமையால தான் எங்கள் வீட்டு பொண்ணு இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. இது போல திருமணமாகி பதினோரு மாதத்துக்குள்ளேயே இவங்க உயிரிழந்திருக்காங்களே, இது போல நடந்துச்சுனாக்கா, அதாவது புதுமண தம்பதி சார்ந்து சில ஆண்டுகளுக்குள்ள போய் உயிரிழக்கிறாங்கன்னா ஆர்டிஓ இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அதாவது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸரோட இன்வெஸ்டிகேஷன். இந்த வகையில் ஆர்டிஓவா இந்த முறை மோகன சுந்தரம் அப்படின்ற ஆஃபீஸர் வந்திருக்காரு. வந்தவர் முதல்ல பிரீத்தியோட குடும்பத்தினர் இருக்காங்களே அவங்க கிட்ட தான் விசாரிச்சிருக்காரு. என்னம்மா ஏதோ நிறைய சொல்றாங்க, என்னென்னமோ ஒன்று ஒன்றா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி அவரு கேட்க, வரதட்சணை பிரச்சனையை பற்றி ஃபுல்லாக அவங்க விவரிச்சிருக்காங்களா மோகன சுந்தரம் அவர்கள்கிட்ட. இது ஒரு பக்கம் நடந்திருக்கா, இன்னொரு பக்கம் பிரீத்தியோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா போராடுறவங்க, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அவளோட எல்லா சொத்துக்களையும் விற்க சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்களாம். யாரு? அந்த மாப்பிள்ளை வீட்டில். இதனால தான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டா. அவளோட வங்கி கணக்குல கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போட்டு விட்டுருந்தாங்க, அது கூட மொத்தமாக சுரண்டி எடுத்துட்டாங்க இவங்க. இது பத்தாதுன்னு தான் அடுத்த அந்த ஐம்பது லட்சம் ரூபா அந்த ப்ராப்பர்ட்டி விற்று வந்த பைசா அதையும் கேட்டு அவளை டார்ச்சர் பண்ணாங்க. பணத்துக்காக தான் எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணமே பண்ணி சீரழிச்சிட்டாங்கன்னு இந்த ஃபேமிலி சொல்லுதுங்க. இங்கே எல்லாரோட அந்த இரக்க பார்வையும் அந்த ஃபேமிலி பக்கம் போதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதில் நம்ம ஓப்பனாக பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம கண்டென்ட் முடியல கடைசியாக பேசுவோம்.
இதை ஸ்க்ரீனில் தெரியாருல, இவர் பேர் தியாகராஜ். இவர் பிரீத்தியோட தாய் மாமன். இவர் என்னென்ன சொல்றாருன்னா, நாங்கள் வாங்கி கொடுத்த கார் இருக்குல்லங்க கல்யாணத்துக்கு, அதை விற்று அது மூலமாக காசு வரும் பாருங்க, அதை எடுத்து வைக்கிற அளவுக்கு யோசிச்ச குடும்பம் தான் அது அப்படின்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒழுங்கா அந்த குடும்பத்தை பற்றி விசாரிச்சானா இல்லையான்னு தெரியல. இதை சொல்றாரா, அந்த குடும்பமே பண ஆசை பிடிச்ச ஒரு குடும்பம். எங்கள் வீட்டு பொண்ணை அவங்க சித்திரவதை பண்ணாங்கன்னு இவர் சொல்றாரு. வரதட்சணை தான் இது எல்லாத்துக்கும் காரணம். எங்கள் வீட்டு பொண்ணு உயிரை விட காரணமும் இந்த வரதட்சணை குடும்பம் தான். அந்த குடும்பத்தினரை கைது பண்ணுங்க. நாங்கள் ஃபோன் பண்ணோங்க அவங்களுக்கு, ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. யாருமே ஃபோனை எடுக்கிற மாதிரி இல்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளோ எதுக்கு அந்த மாப்பிள்ளை பையன் இருக்கால, பொண்டாட்டி செத்து கிடக்குறா அப்படின்னா அவன் கிளம்பி இங்கே வந்திருக்கணும்ல. இந்த செகண்ட் வரைக்கும் அந்த பையனை இங்கே வரலங்க. தப்பே பண்ணல அப்படின்னா அவ எதுக்காக ஓடி ஒளியணும், இங்கே வந்திருக்க வேண்டியதானே, ஃபோன் ஆன் பண்ணிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு இவர். பிரீத்தியோட ஃபோன் இருக்குல்ல, அது என் கையில் இது இருக்கு பாருங்க அப்படின்ட்டு ஃபோன் எடுத்து காட்டுறாருங்க. பிரீத்தியோட ஃபோன் வச்சிருக்காராம். எதுக்கு அதை காட்டுறாருன்னா, இதை டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க ஆய்வு பண்ணல தெரிஞ்சிருவாங்க, எங்கள் பொண்ணு வரதட்சணை கொடுமையில எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா உண்மை எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களை இப்போ அவர் குரலை நீங்களே கேளுங்களேன்.
நான் வந்து பொண்ணுக்கு வந்து தாய் மாமன் பொண்ணு தான் என்ன பிரீத்திங்க. மூச்சு உடனேயே அந்த அவள் பேரில் இருக்கிற இருபது இருபது லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற இது எல்லாமே வந்து அவ அவங்க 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 பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு எடை ஒரு ஷேர் விற்றுது. அவ அந்த பொண்ணு பொண்ணு பேரில் இருக்கிற ஷேர் விற்றுது. அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் டார்கெட் பண்ணி கா அது காரு கார் லோனை முடிச்சு கொடுத்தா நான் காரு விற்று நான் பணத்தை வச்சுக்குவோம் அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்லேயே மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சரு, காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவள் தாங்காத வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகி சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறி தவறிடுச்சு.
பிள்ளை இங்கே வந்து ஒரு மாதம் ஆச்சு.
இது சூசைட் சூசைடு பண்ணி இறந்துருச்சு. இதுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து எனக்கு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நெய் நீதி வழங்கி கொடுக்கணும்.
மாப்பிள்ளை நேற்று இருந்து நாளைக்கு
வந்து இது வரைக்கும் நேற்று இருந்து நேற்று நை நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு இறந்தது. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த தொடருமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கிறாங்க, மெட்ராஸில் இருக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் யாரையுமே கைது செய்யலை. கல்யாணம் மூச்சு ஒன்பது மாதம் குடும்பம் நடத்தி இருக்கிறேன். இப்போ இப்போ சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? பையன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? ஏன் பையன் வரல? அவன் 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 மேலே தப்பு இருக்குங்காட்டி வரல.
புள்ளையோட புள்ளையோட ஃபோன் எடுத்துருந்து எடுத்து போலீஸ் எடுத்துருப்பாங்க. அதுல இருந்து
பாடி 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 நாங்கள் வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத அந்த அந்த பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத இது வரமாட்டோம்.
புள்ளையோட ஃபோன் ரெக்கார்ட் இருக்கு. புள்ளையோட ஃபோன் ரெக்கார்ட் இருக்கு. புள்ளையோட ஃபோன் ரெக்கார்ட் இருக்கு.
இது பிள்ளையோட ஃபோனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது.
புள்ளையோட போன்ல அத்தனை ரெக்கார்டு
அது போலீஸ்
அது பேசுனது, அவங்க பேசுனது, வரதட்சணை வரதட்சணை கொடுமைன்னு இவ்வளோ வந்தாண்டு இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்லை. இதுக்கெல்லாம் வந்து பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நியாயத்தை வழங்கி கொடுக்கணும்.
சொத்து பத்து இல்லைனாலும்.
உங்களை வந்து கடவுளாக நினைக்கிறோம். நீங்கள் தான் வந்து எங்களை எங்களுக்கு நியாயம் நியாயம் வழங்கி கொடுக்கணும்.
இந்த விஷயம் இப்படியே விட்டா ரொம்ப பெருசாக மாறிடுமா? போராட்ட காலம் இன்னும் சூடு பிடிச்சிருமா? ஏன்னா பிரேதத்தை இன்னும் அவங்க வாங்கலை, ஓகேவா? அந்த நிலைமையில இருக்கு. இதோட சீரியஸ்னஸ் டிபார்ட்மெண்ட்டே தெளிவாக தெரிஞ்சிருச்சு. உடனடியாக என்ன பண்ணாங்க, அந்த மூணு பேர் இருக்காங்க பாருங்க, அதாவது சதீஸ்வர் அந்த பொண்ணோட கணவர், சதீஸ்வரை பெற்ற அந்த ரெண்டு புண்ணியவான்கள் இருக்காங்களே, அந்த பொண்ணோட மாமனார் விஜயகுமார், மாமியார் உமா, இப்படி இந்த ஒட்டுமொத்த குடும்பம் இருக்கு பாருங்க மூணு பேர், மூணு பேரையும் தேடி போலீஸார் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்பி போன நல்லூர் போலீஸ் அவங்க மூணு பேரும் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இவங்க மூணு பேர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்குங்க. இது போல சொல்றாங்களே என்னதுன்ற மாதிரி விசாரணை ஃபுல்லாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இது வரைக்கும் ஒரு தரப்புலேருந்து எல்லாம் சொல்றதை சொல்லிட்டேன். அவங்க தரப்புல ஏதாவது தகவல் வெளியாச்சுன்னா அதை பற்றியும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் அப்டேட் பண்ணுற மக்களே. ஒரு வழியாக பிரீத்தியோட பிரேதம் இருக்குல்ல, அதை அவங்க உறவினர்கள் வாங்கிட்டாங்க இப்போதைக்கு. மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், Rithanya வடுவேன்னு ஆறாத வகையில் அடுத்த ஒரு பெரிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஆனால் இது போல வரதட்சணை கேஸில் எங்கே பார்த்தாலும் நூறு சவரன் மட்டும்னு சொல்லி நிற்கிறது கிடையாது. நூற்றி ஐம்பதுன்னு போகிறது, ஒரு சவரன் நகைக்காக இந்த கொடுமைலாம் நடந்திருக்கு, ஓகேவா. ஒரு சவரன் நகைக்காக வரதட்சணை கொடுமைன்னு பொண்ணு உயிரை விட்ட விஷயம்லாம் நடந்திருக்கு. ஒரு பொண்ணை பொண்ணோடு கம்பேர் பண்ணுறாங்க பாருங்க, உயிரற்ற ஒரு பொருளோடு. இதைத்தான் ஏற்றுக்கவே முடியல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், திருப்பூரை டார்கெட் பண்ண நினைக்காதீங்க. எப்பவுமே இதுக்காக திருப்பூரில் மட்டும் நடக்குது இதெல்லாம். அதுவும் அந்த பகுதியில் அதிகம், சுற்றி இன்னும் பல பகுதியில் பார்த்தா இது இன்னும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன எலிஜிபிள் கிரைட்டீரியான்னு தெரில. நூறு சவரன் நகை இருந்தால் தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. ஏண்டா கல்யாணம் பண்ணி நகை கூட்டிட வாழ போறீங்க, அதுவா குழந்தை கூட்டி பெற்று போட போதுன்னு பார்த்துக்க போகுது. இந்த லாஜிக் எப்படின்னே புரியலங்க. திருப்பூர்ல பெண்களை எப்படியா வளர்க்குறீங்க? நான் ப்ளேம் பண்ண நினைக்காதீங்க, ஓப்பனாக கேட்க விரும்புகிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லலாம், தம்பி என் பொண்ணு என்ன கல்யாணம் ஆகலப்பா, ஆனால் பார்த்துட்டு இருக்க வரேன்லாம், நல்லா ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் பொண்ணு வளர்க்கறத பற்றி அப்படி பேசலான்னு சில பேர் கோவப்படலாம். இப்போதும் தெரியாது. நாளைக்கு உங்கள் பொண்ணு இந்த முடிவு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ வாயில வயிற்றுல அடிச்சுன்னு அழுவீங்க. எதனா ஒரு மீடியா பர்சன் வந்து நம்ம கிட்ட கேட்க மாட்டானா, வெளியே கொண்டு வர மாட்டானான்னு சொல்லிட்டு அப்போதான் புரியும். இப்பயே நீங்கள் இந்த மற்ற விஷயங்களை கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு பொண்ணு வாழ்க்கையை பற்றில யோசிக்காம வரதட்சணை மட்டும் சேர்க்கறதுல குறியா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த வரதட்சணை கேட்டு ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறான்னா எங்கிறது உங்கள் பொண்ணு ஒழுங்காக பார்த்துப்பான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதி பார்த்து கல்யாணம் பண்ணலப்பா, எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு திருப்பூர் ப்ளஸ் அது சரௌண்டில் இருக்க பல பகுதியில் இருக்க மக்கள் நெஞ்ச தொட்டு சொல்ல முடியுமா? நீங்கள் நல்ல பையனான்னு பார்க்கறது இல்லை, நம்ம சாதியா இல்லையா அதை மட்டும்தான் பார்க்குறீங்க. இப்படி பார்த்து நீங்கள் திருமணம் பண்ணி வச்சுட்டு ஐயோ போச்சே பொண்ணு செத்து போச்சேன்னு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இல்லை இன்னும் சில அப்பா அம்மா இருப்பாங்க, அதெல்லாம் உச்சகட்டம். என் பொண்ணு குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற இந்த முடிவு எடுத்திருக்கான்னு சொல்றதுக்கு. ஏன்டா கோலத்தனடா இது. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், திருமண பொருத்தெல்லாம் பார்ப்பீங்களே திருமணத்துக்கு முன்னாடி, இதெல்லாம் பார்த்து எப்படிங்க இது போல விஷயம் நடக்குது? அதுக்கான திருமண பொருத்தத்தை கொஸ்டின் மட்டும் நினைக்காதீங்க, ஆனால் உண்மை அதுதான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காதல் திருமணம் எவ்வளோ மேல் போல இருக்கு. அப்பா அம்மா பார்த்து நல்ல பையனை நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பான்னு வீட்டில் பசங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பண்ணி வைக்கிற கல்யாணங்கள் தான் பெரும்பாலும் இது போல போய் முடியுது. இதுக்கு பசங்க காதலிக்கிறாங்கன்னா அதுக்கு ஓகே சொல்லிட்டு போங்களேன். ஆனால் அங்கே என்ன தெரியுமா தடுக்கும், பையனும் பொண்ணும் இல்லை நம்ம ஜாதியா, அந்த கேள்வி தான் ஃபைனலாக வந்து நிற்கும். பொண்ணு பையன் உயிரை விட ஜாதி முக்கியம். எதுக்கு ப்ரோ வரதட்சணை மட்டும் ஜாதியை கொண்டு வந்து இழுக்கிறீன்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப ஓப்பனாக பேச விரும்பலை. ஆனால் மப்சல் சைடில் இருக்க பல குடும்பங்கள் எதை வச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா நீங்களே யோசிச்சு பாருங்க, அப்போ புரியும் இதுக்கெல்லாம் பின்னாடி எது வந்து நிற்கும்னு சொல்லிட்டு. கடைசியான விஷயம், வரதட்சணை தர ஒத்துக்கிறாங்களே அவங்க தான் முத குற்றவாளிங்க. அதை விட்டு ஐயோ பரிதாபம்ப்பா அந்த குடும்பம், வரதட்சணை அவ்வளோ பண்ணி கொடுத்தோம் பாருப்பா இது போல போயிட்டாங்கன்னு அந்த குடும்பம் பக்கம் நம்மளோட இரக்கம் போகுது. புரியுது, ஒரு உயிரை இழந்திருக்காங்க, அதனால விக்டிம் அவங்க தான், அதனால பாதிக்கப்பட்டவங்க தான் அந்த பக்கம் நிற்கலாம். ஊடக தர்மமும் அதுதான். அதுக்காக எப்போ பார்த்தாலும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், இவங்களும் வரதட்சணை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் உயிர் போச்சுன்னு வந்து நிற்பாங்க. எதுக்கு இது? முதல்ல திருந்த வேண்டியது யாரு? வரதட்சணை கொடுக்க ரெடியா இருக்கீங்களே நீங்க தான். அது கூட என்ன தெரியுமா, ஜாதி தான் வந்து நிற்கும். நீங்க கலப்பு திருமணம் பண்ணுங்களேன், அங்கே வரதட்சணை ஒரு பெரிய பொருட்டா இருக்காது. ஆனா இந்த ஜாதியில நம்ம ஜாதியில தான் பையன் வேணும்னு போவீங்க பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனை அவ்வளோ வந்து நிற்குது. நல்ல பையனை பார்த்து திருமணம் பண்ணீங்கன்னா உருப்படும், அதை விட்டு ஜாதியை பார்த்து பண்ணீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ உண்மையான குற்றவாளிகள் வரதட்சணை வாங்குறவங்க கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் விட முதன்மை வரதட்சணை கொடுக்க ரெடியா இருக்கீங்களே நீங்க தான். ஒருத்த உங்க சொத்துல ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறானா அவனை நம்பி பொண்ணை கொடுக்க ஜாதி மட்டும் ஒரே ஒரு காரணமா இருக்குனாக்கா முதல் குற்றவாளி இந்த பொண்ணை பெற்ற பேரண்ட்ஸ் தாங்க. இதுக்கப்புறமா திருந்துங்க பார்த்துக்கலாம். இவ்வளோ சொல்லியும் இல்லை இல்லை எங்களுக்கு இதான்பா முக்கியம் அப்படின்னு நின்னீங்கன்னா, ஏன் உங்கள் வீட்டு பொண்ணுகளை பற்றி உங்களுக்கே கவலை, நான் அது கவலைப்பட்டு இருக்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.